Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. நிறைய விதமான ரசம் வச்சுருப்போம். புளி சேர்த்தி, புளி சேர்த்தாம, தக்காளி சேர்த்து, தக்காளி சேர்த்தாம, அரைச்சி விட்டு பல விதமாக வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி தேங்காயை அரைச்சி விட்டு தேங்காய் ரசம் வைக்க போகிறோம். சூப்பர் டேஸ்டியான இந்த ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, சின்ன துண்டு ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன் இஞ்சி, இதை சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச புளியை இது கூட சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை சேர்த்து நல்லா ஒரு கப் அளவு தண்ணி விட்டு பாருங்கள், நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ரசம் எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதில் இந்த அரைச்சி விட்ட விழுதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் இந்த ரசம் வைக்க போகிறேன். இது கூட மிக்சி ஜார்லேயே தண்ணியை அலசி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ரசத்தோட கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க தண்ணியை. நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுறலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரசம். சூடாக சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலரே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் ரசம். அடுப்பு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரசம் அப்படியே பொங்கி வந்ததுன்னா போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரசமும் கொதிக்கக்கூடாது. அப்படியே ஓரத்தில் மெதுவாக பொங்கி வருது பாருங்கள். கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள் போதும், இந்த மாதிரி பொங்கி வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கலரே பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும் இந்த ரசம். எண்ணெய் நல்லா சூடான உடனே இப்போ இது கூட கடுகு சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு வாசனைக்காக இப்போ இது மேலே பெருங்காயத்தூள் சேர்த்துறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து இந்த ரசத்து மேலே கொட்டிடலாம்.
நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக தேங்காய் ரசம் பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சாச்சு. எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள் பண்ணுறது. நல்ல ஹெல்த்தியான ரசமும் தான். சூடாக சாதத்து மேலே போட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.